அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு புஷ்பாக்காவின் புருஷன். கதை ஆசிரியர் கீதா மதிவாணன். கதை பதிவு நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினேழு. இன்றைக்கு இழுப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருப்பது போல் தோன்றியது. அம்மா கண்களை மூடி கிடந்தாள். மார்புக்கூடு சீரில்லாமல் ஏறுவதும் இறங்குவதுமாயிருந்தது. சற்று நேரம் அசைவற்று கிடந்த சந்தேகத்துடன் நெருங்கிய போது பெருங்கேவலுடன் எலும்புக்கூட்டு தேகம் திடுக்கென்று தூக்கி போட அதிர்ந்து விலகினாள். போன முறை வந்திருந்த போது படுக்கையில் தான் இருந்தாள். என்றாலும் இத்தனை மோசமில்லை. சுய நினைவு இருந்தது. புஷ்பாக்கா கொடுத்த கஞ்சியை புகட்டிய போது மெல்ல மெல்ல சிரமத்துடனே ஏற்றுக்கொண்டாள். கைகளை பிடித்து கொண்டு போகாதே என்று கெஞ்சினாள். மருமகனையும் பேரனையும் சாவதற்குள் ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று குரல் கம்மாய் கேட்டுக்கொண்டாள். புஷ்பாக்கா கூட கேட்டாள், ஏன் கமலி, இதுதான் வீம்பு பிடிக்குதுன்னா நீயும் அப்படியே விட்டுறதா? மல்லு கட்டி கூட்டிக்கிட்டு போக வேண்டியதானே? உன் வீட்டுக்காரர் எதுன்னு சொல்வாரா? ஐயோ நீங்க வேறக்கா, அவர்தான் அத்தைய கூட்டிக்கிட்டு வா, அவங்க தனியா கஷ்டப்பட வேணாம், என்னையும் ஒரு பிள்ளைய நினைச்சிக்க சொல்லுன்னு சொல்றான். எங்க மாமியார் கூட நான் கிளம்பும் போதெல்லாம் உங்க அம்மாவை இந்த நடையாவது கூட்டிக்கிட்டு வான்னு தான் சொல்லி அனுப்புறாங்க. அம்மா வந்தாதானே, அதுக்கு பொண்ணு வீட்டுல வந்து தங்க கௌரவம் தடுக்குது. நான் என்ன பண்ணட்டும்? அது சொல்லும், கிழவிக்கு வயசாயிடுச்சுல்ல, புத்தி கெட்டு போச்சு. அம்மா எங்க வீட்டுக்கு வாரியா? பொண்ணு வீட்டுக்கு வருதுன்னா கௌரவம் குறைஞ்சு போயிடும்னு சொல்லுவியே, நீயாவது வராதாவது? மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காதுன்னு வசனம் பேசுவியே, வரியா என்ன? அம்மா கண்களை இடுக்கிக் கொண்டு மெல்லியதாய் புன்னகைத்தாள். கமலிக்கு படபடவென்று வந்தது. எங்கே அம்மா சம்மதம் சொல்லிடுவாளவென்று பயம் அடிவைட்டைக்கின்ற அவசரமாய் கிளம்பும் போதுதான் கையை பிடித்து கொண்டு இன்னும் ஒரு நாள் என்னோடு இரேன் என்று கெஞ்சினாள். அந்த வேலை இருக்கிறது, இந்த வேலை இருக்கிறது என்று என்னென்னவோ சாக்குப்போக்கு சொல்லி விட்டால் போதும் என்று அம்மாவின் கையை உருவிக்கொண்டு கிளம்பி விட்டாள். இந்த தடவை வழக்கம் போல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுதான் அனுப்பப்பட்டாள் கமலி. இங்க பாரு, போனோமா வந்தோமான்னு இருக்கணும். ஆத்தாக்காரிய கையோட கூட்டிக்கிட்டு வர நினப்போடு போனா அங்கே இருந்துக்கோ, இங்க திரும்பி வர வேணாம். புள்ளைய நாங்க வளர்த்துக்குறோம், அவங்கள இங்க கூட்டிட்டு வரல, அவங்க ரொம்ப முடியாம இருக்காங்க. இன்னும் எத்தனை நாளும் அது வரைக்கும் நான் அவங்களோட இருந்து பாத்துக்கிறேன். ஓ, தாராளமா இருந்து பார்த்துக்க. போறதுக்கு முன்னாடி ஒரு விடுதலை பத்திரம் எழுதிக்கிட்டு போயிடும். அத்தே, ஒரு வாரமாவது கூட இருந்து பாத்துக்கிறேனே. யாரோ ஒருத்தி பாவம் பார்த்து எங்க அம்மாவுக்கு கஞ்சி தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கா. பெத்த பொண்ணுனா வச்சு இருந்து பார்க்க கொடுத்து வைக்கலாம். அத்தை எதுவும் சொல்லும் முன் அவள் பெத்த பிள்ளை பாய்ந்தாள். ஏண்டி எங்க மூஞ்சில இளிச்சவாயன்னு எங்கேயாச்சும் எழுதி ஒட்டியிருக்கா? சாவர காலத்துல கிளவி செலவு வச்சிருக்க போறான்னு உன் அண்ணனும் அண்ணியும் ரொம்ப சாமர்த்தியமா வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்க. கருமாதி பண்ண நான் தான் கிடைச்சேனா? நீயும் அப்பாப்ப போவலன்னா அந்த பொம்பளை யாரு? ஆ, அதான் புஷ்பா. கிழவிய கொண்டு வந்து இங்க தள்ளி விட்டு வாழேன்னு தான் மாசத்துக்கு ஒரு தடவை போய் தலையை காட்டிக்கிட்டு வர்றதுக்கு சம்மதிச்சிருக்கேன். போன கையோட திருமணம். ஆமாம். ச்சே, என்ன மனிதர்கள், இவர்களை சொல்லி என்ன குற்றம்? அங்கே ஒருவன் பொண்டாட்டிய தலையில் வைத்துக்கொண்டு அம்மாவை தெருவுக்கு துரத்தி விட்டான். இங்கே ஒருவன் அம்மாவின் போதனையை கேட்டு பொண்டாட்டியை துரத்த முனைகிறான். இரண்டு விளிம்பு நிலை, ஆண்களுக்கு மத்தியில் சிக்கிக்கொண்டு சொல்ல முடியாத அவஸ்தையில் இவள். தன் வேதனையை சொல்லி அழவும் முடியாத துக்கம் தொண்டையை அடைத்தது. புருஷனும் மாமியாரும் மகா உத்தமர்கள் என்று அம்மாவின் மனம் குளிர என்றோ புளிய பொய்யை அடித்தளமாக்கி கொண்டு மளமளவென்று பல மாடி கட்டடம் எழுப்பியதாகிவிட்டது. இனி அடித்தளத்தை அசைத்தால் ஆபத்துதான். அத்தனை கல்லும் இவள் தலையில் தான் விழும். ஏன் கமலி இதை இப்படியேவா விட்டுடுற போற? இன்னைக்கோ நாளைக்கோ ஒன்று கிடைக்கும். எதுனாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்றது? நீ இன்னொருக்கா வர முடியுமா? இருந்து காரியத்தை முடிச்சுக்கிட்டு போயிடும். சொரையரென்ற போதிலும் புஷ்பாக்கா சொல்வதில் நியாயம் தெரிந்தது. எத்தனை நாள் தான் அம்மாவுக்கு அவள் கஞ்சி ஊற்றி கொண்டிருப்பாள். குடிக்கார புருஷனாக இருந்தாலும் அவளுக்கு குடும்பம் பிள்ளை குட்டி இருக்கிறது. புஷ்பாக்கா வீட்டு திண்ணையில் தட்டி மறைப்புதான் அம்மாவின் ஜாகை. மனதிலும் உடலிலும் காயம்பட்ட அதிர்ச்சியால் மனம் பேதலித்து தெருவில் கிடந்தவளை புஷ்பாக்கா தான் அழைத்து வந்து அரவணைத்திருக்கிறாள். அக்காவால் தான் அம்மா மறுபிறவி எடுத்திருக்கிறாள். அம்மா சொல்லி புஷ்பாக்கா ஒரு நாள் இவள் வீடு தேடி வந்த விவரம் சொல்லி போனாள். கமலி வந்து பார்த்து தன் கையிலிருந்து இருநூறு ரூபாயை கொடுக்க புஷ்பக்கா வாங்கவே இல்லை. தே, இதை குடிக்கிற ஒரு ரூபா கஞ்சிக்கு என்ன காசு கணக்கு பார்க்குற? அப்பப்போ வந்து போயிட்டு அதுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இப்படிதான் சாதாரணமாக அன்று புஷ்பாக்கா சொன்னாள். எத்தனை மனிதாபிமானம்! ஓட்டை குடிசையில் ஒருவேளை உணவில் உயிர் வாழும் இவளுக்கு இருக்கும் இரக்கம் அண்ணனுக்கோ அண்ணிக்கோ தன் புருஷனுக்கோ மாமியாருக்கோ ஏன் இல்லாமல் போனது? சற்றென்று ஏதோ நினைத்தவளாய் புஷ்பாக்கா கேட்டாள். ஏன் கமலி, கொள்ளி வைக்க உங்க அண்ணன் கூப்பிடணும் இல்ல? அக்கா சும்மா இருக்கா. பச், சும்மா எப்படி இருக்கிறது? எல்லாத்தையும் முன்னாடி யோசிச்சுக்கோ. அப்புறம் கடைசி நேரத்துல நீ பாட்டுக்கு கால் மாட்டியில் உட்கார்ந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடந்தா மத்த வேலையெல்லாம் யாரு பாப்பா? உங்க அண்ணன் வீட்டுக்கு விலவாசம் கூட எனக்கு தெரியாது. உண்மை, அத்தனை உண்மை. ஆனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே மனம் இடம் கொடுக்க மறுத்தது. குற்றியராய் ஒருத்தியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அவள் காதுபட இதென்ன பேச்சு? கமலி கண்கள் கலங்க அக்கா சும்மா இருக்கா என்றாள். என்ன நீ எல்லாத்துக்கும் சும்மா இரு சும்மா இருன்னு சும்மா இருந்தா வேலையும் ஆகுமா? உன் அன்னிக்காரி உன் ஆத்தாளை விளக்கமாத்தால அடிச்சு வெளியில துரத்துனப்போ உன் அண்ணங்கார சும்மா இருந்ததுனால்தான் இன்னைக்கு இந்த கிழவி அனாதையா கிடந்து தவிச்சுக்கிட்டு இருக்கு. நீ ஆடிக்கு ஒருக்கா அமாவாசை ஒருக்கா வந்து பார்த்துக்கிட்டு போற. கேட்டா நேரம் ஒழிய மாட்டேங்கிறதுன்னு சொல்ற. என்னமாப்போ இவ்வளோ ஆன பின்னாடியும் இந்த கிழவி உசிரோட இருக்குன்னா அது உனக்கும் ரசம்தான். ஏதோ போன ஜென்மத்துல கொஞ்சம் புண்ணியம் பண்ணிருக்கும் போல. அதான் அந்த படுபாவி பத்த வயித்துல உன்னையும் பெத்திருக்கு. பேசியபடியே அம்மாவின் முகத்தை மறந்த ஈகை கையால் ஓட்டினாள். டே, அங்க என்ன அடுப்புல குடஞ்சிக்கிட்டு இருக்க? ஒரு பைசா இல்ல, என்கிட்ட போய் ஜோலிய பாரு. அக்கா திண்ணையில இருந்தபடி வீட்டுக்குள் பார்த்து கத்தினாள். என்னாச்சுக்கா? ஒன்னும் இல்ல, என் வீட்டுக்காரன் எங்கேயாச்சும் என்னம்மா அவன் கடத்தியான்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கு.
அக்கா சிரிக்க கமலி அதிசயமாய் பார்த்தாள். புஷ்பாக்காவின் முகத்தில் எப்போதும் ஒரு மலர்ச்சி இருக்கும். பார்ப்பவர்களை அது பக்கென்று பற்றி கொள்ளும். அம்மாவுக்கு இவளை பார்த்தால் எப்படியோ அப்படிதான் இவளுக்கும் புஷ்பாக்காவை பார்த்தாலும். ஆனால் அவள் புருஷனை துளியும் பிடிக்காது. சம்பாதிப்பதில்லை, பாதியை குடித்தே அழித்து விடுவான். அவன் பார்வையில் எப்பொழுதும் போதை வழியும். ஆனால் புஷ்பக்கா ஒரு நாளும் அவனை குறைத்து மதிப்பிட்டதில்லை. கமலிக்கு வியாபாரம் இருந்தது. எல்லா பெண்களுமே இப்படித்தானே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து கொண்டே, இல்லையே அண்ணி அப்படி இல்லையே, அவளை பெண்ணினத்திலும் சேர்க்க முடியாதவென்று சந்தேகம் எழு வகையில் நடந்து கொண்டாளே. புஷ்பக்கா திடீரென்று பதட்டமானாள். எத்த கமலி இப்படி இழுக்குதே, இன்னைக்கு ராத்திரிக்கெல்லாம் போயிடும் நினைக்கிறதாம். கமலி தாயை நெருங்கி அமர்ந்து சுருக்கங்கள் நிறைந்த மெலிந்த கரத்தை எடுத்து கன்னத்தில் ஒற்றி கண்டாள். கண்ணீர் வழியா வறண்ட கரங்களை நினைத்தது. ஒற்றை விரல் மட்டும் துடித்தது. அந்த கண்ணீரை துடைக்கத்தான் துடித்ததோ தெரியவில்லை. அம்மா, உன் பேரனை பார்க்கணும்னு சொன்னியே, போட்டோ கொண்டு வந்திருக்கேன், கண்ணை முழிச்சு பாருமா. அம்மா கண்களை திறக்கவில்லை. தன் இறுதி பயணத்துக்கு தயாராகிவிட்டவளைப் போல் உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டு கிடந்தாள். அம்மா இறந்து விட்டாள். கமலி அதை நினைத்தே பார்க்கவில்லை. கையில் சுத்தமா பணம் இல்லை. கழுத்தில் தாலிச்செயினை தவிர வேறு நகையும் இல்லை. கடவுளே, என் மனமும் மற்றவர்களைப் போல் கல்லாய் இருந்ததால் எதை பற்றி கவலை படாமல் இருந்திருக்கலாமே. இப்போது மட்டும் என்ன வாழ்கிறது? சுயநலத்துக்காக பெற்றவளையே மூன்றாம் அவரின் பாதுகாப்பில் இலவசமாக விட்டு வைத்திருக்கிறேனே. உண்மையான பாசம் இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? கணவனுடன் சண்டை போட்டாவது தாயை தன்னுடன் அழைத்து சென்று வைத்திருக்க வேண்டும். செய்யவில்லை. கடமைக்கு வந்து பார்த்து போவது போல் அல்லவா வருகிறேன். புஷ்பக்காவுக்கு என்ன அவசரமோ தெரியவில்லை. முன்பெல்லாம் அம்மாவை தன்னடி அழைத்து போக சொல்லி வற்புறுத்தி கொண்டிருந்தாள். இப்போதே அம்மாவின் இறுதி யாத்திரை பற்றி பேசி கலங்கடிக்கிறாள். மனம் புள்ளியப்படியே கமலி திண்ணையை விட்டு வெளியே வந்தாள். கமலி, யாத்தே கமலி, அம்மா போயிட்டுடி எம்மா, ஐயோ என்ன பெத்தவளே. புஷ்பாக்கா ஓலமிட்டாள். தெருசனம் கூட தொடங்கியது. யார் யாரோ என்னென்னவோ சொல்லி ஒப்பாரி வைத்தார்கள். கமலி உறைந்து போய் நின்றிருந்தாள். கல்லாய் சமைந்திருந்தவளின் தோளை தொட்டு யாரோ அழுமா அழுமா என்று அழுத்தினார்கள். அம்மாவை இழந்த துக்கத்திலும் அவள் காரியத்தை எப்படி நடத்துவது என்ற சிந்தனையும் மேலோங்கி நின்றது. இரண்டு பிள்ளைகளை பெற்றி ஒற்றையாளாய் அவர்களை வளர்த்து ஆளாக்கியவளுக்கு நேர்ந்த இறுதி கதியை பார்த்து மனம் ஊமையாய் அழுதது. அனாதை பிணமாக அம்மா அவமானப்படுவதை பார்க்க மனம் துணியவில்லை. இப்படி அம்மாவை விட்டுவிட்டு எங்காவது ஓடி போய் விடலாமா என்று தோன்றிய நொடியில் புஷ்பக்கா காதோரம் வந்து சொன்னாள். கமலி, எதை நினைச்சு கவலைப்படாத. எனக்கு உன் நிலைமை நல்லா தெரியும். என் வீட்டுக்கார பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரு. நீ தைரியமாயிரு. உன் அண்ணன் விலாசமும் உன் வீட்டு விலாசமும் சொல்லும். அவரு தகவல் அனுப்பிவிடுவாரு. கமலி துக்கத்தில் துவண்டு போனாள். கண்ணீர் பெருக புஷ்பாக்காவை ஏறிட்டாள். அக்கா அழுது அழுது முகம் வீங்கி இருந்தாள். அம்மா எத்தனை புண்ணியவதி.
சாகும் முன் சொந்தமில்லாத சொந்தங்களை சம்பாதித்திருக்காளே. புஷ்பக்காவின் புருஷனை பார்த்தாள். சற்று முன் குடிக்க காசு கிடைக்குமோ என அல்லாடியவன் இறுதிய முகத்துடன் ஒரு மகனின் கடுமை உணர்வு வாசலில் பந்தல் அமைத்துக் கொண்டிருந்தான். குடிகாரனாயிருந்தாலும் மனிதனாக இருக்கிறான். ஆம், மனிதன். மகனின் கையால் கொல்லி வாங்குவதை விட ஒரு மனிதனின் கையால் கொல்லி வாங்கவே அம்மாவும் விரும்புவாள். அம்மா, இந்த முடிவில் உனக்கு சம்மதம் தானே? அம்மா, அம்மா. அப்போதுதான் நினைவு வந்தவளாய் அம்மா அலறியபடி ஓடிப்போய் அம்மாவின் காலை கட்டி கொண்டு அழத் தொடங்கினாள். இன்றைய சிறுகதையில் கமலி போன்ற பெண்களும் புஷ்பா போன்ற பெண்களும் உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். பெற்றாதான் பிள்ளையா? தன்னை கடைசி காலம் வரை பார்த்தவரும் பிள்ளைதான். பெற்ற பிள்ளை மட்டும்தான் கொல்லி போடணும் என்கிற அவசியமில்லை. பெற்றோர்கள் இருக்கும் வரை அவர்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் போன பிறகு அவர்களுக்கு அதை செய்யவில்லையே இதை செய்யவில்லை என்று வருந்துவதை விட இருக்கும்போது அவர்களுக்கு அனைத்தையும் செய்து வழி அனுப்ப வேண்டும். இன்றைய சிறுகதை பல பேரை மனதை மாற்றியிருக்கலாம். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு பண்ணலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.